வடிகால் பணிக்கு தோண்டின பள்ளத்துக்கெல்லாம் வேலி கட்டுறோம் அப்படின்றாரு உதயநிதி. எதுக்கு வேலி கட்டுறீங்க? எப்படி இப்ப வேலி கட்டினா நாங்க எங்க ரோட்ல தானே போகணும், இல்லைன்னா ஹெலிகாப்டர் மாதிரி பறந்து போய் அங்கிட்டு போவோமா? எங்க பார்த்தாலும் சென்னை முழுக்க தோண்டி போட்டு வச்சிருக்கீங்க. எப்ப தோண்டணும் இந்த வேலையெல்லாம்? ஏப்ரல் மாசம்லாம் என்ன பண்ணீங்க? கோமால கிடந்தீங்களா? மார்ச் ஏப்ரல்ல ஃபுல்லா விட்டுட்டு இப்ப இது மழை காலம்னு தெரிஞ்சு திரும்புற பக்கம் எல்லாம் பள்ளம் தோண்டி போட்டு வச்சு மக்கள் எவ்வளவு கடுமையான அவஸ்தையில இருக்கிறாங்க. இங்க சூளைமேடுல வீரபாண்டி நகர்ல ஒரு பெண் அந்த பள்ளத்துல விழுந்து இறந்தே போயிருக்காங்க. என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பள்ளங்கள் எத்தனை உயிர்களை காவு வாங்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. ஏன்னா ரோடு முழுக்க எது மேடு பள்ளம் எதுவுமே தெரியல. மழை பேஞ்சிச்சுன்னா நாங்க என்ன எல்லாரும் உதயநிதி மாதிரி ஹம்மர் கார்ல போயிட்டு இருக்கிறோங்க? பைக்ல போறவங்க, சைக்கிள்ல போறவங்க, நடந்து போறவங்க, நடந்து போகவே பயமா இருக்கு. எது மேடுன்னு தெரியல, பள்ளம்னு தெரியல, கட்டாயம் வந்து குப்புறடிச்சு கீழே விழுதான். ஏதாவது வயசானவங்க எல்லாம் விழுந்தாங்க அப்படின்னா அந்த நேரம் பார்த்து யாரும் தூக்கி விடல அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி கொடுமையா இருக்குங்க ரோடு ஃபுல்லா. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? 4 வருஷமா வடிகால் பணி வடிகால் பணி வடிகால் பணின்னு 4000 கோடியை தூக்கி தின்னுட்டு ஏங்க இப்படி எங்க உயிரை எடுக்கிறீங்க?